வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது அசைன்மெண்ட்டை முடித்த சி வி சண்முகம் என்ட்ரி கொடுக்கும் எடப்பாடி, பாமக பஞ்சாயத்துக்கு எண்டு கார்டு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாமகவில் தந்தை மகன் இடையேயான மோதல் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக கூட்டணிக்கு செல்ல அன்புமணி தயாராகி வரும் நிலையில் திமுக பக்கம் தாவலாம் என ராமதாஸ் நினைத்திருந்தார். இந்த நிலையில தான் நேற்று அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ராமதாஸை சந்தித்து பேசிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ராமதாஸ் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதனால் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து தந்தை மகனும் ஒன்று சேர்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறதுனே சொல்லலாம். முடிவே இல்லாத தொடர்கதை போலதான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதல் சென்று கொண்டிருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில நிகழ்வுகள் அரங்கேறி வருகிறதுனே சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் வருங்காலத்தை கருதி இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணியை ராமதாஸ் தான் தலைவராக்கினார்னே சொல்லலாம். அதற்கு பிறகு ஒரு சில ஆண்டுகள் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கு பிறகுதான் தந்தை மகன் இடையே மோதல் வெடித்ததுனே சொல்லலாம். வன்னியர் சங்க மாநாட்டுக்கு முன்பாகத்தான் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததுனே சொல்லலாம். அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்குவதாக அறிவித்ததோடு நான் தான் தலைவர் என ராமதாஸ் கூறினார். அவர் பின்னால் ஜி கே மணி, அருள் உள்ளிட்டோர் திரண்டனர். ஆனால் ராமதாஸின் எதிர்பார்ப்புக்கு மாறாக கட்சியின் தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் போயினர். அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார் ராமதாஸ் அவர்கள். இதற்கிடையில தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், பாமகவின் பொதுக்குழு ஆகியவற்றை தொடங்கினார் அன்புமணி அவர்கள். இதை எதிர்த்து ராமதாஸ் எடுத்த முயற்சிகள் பலன் அளிக்கவில்லைன்னே சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, நடைப்பயணம் மேற்கொண்டு வரும் அன்புமணி முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்னே சொல்லலாம். விவசாயிகள், தொழிலாளர்கள், சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் பழக்கம் என அன்புமணியின் பேச்சில் திமுக எதிர்ப்பே பிரதானமாக இருக்கிறதுனே சொல்லலாம். இதனால் அவர் அதிமுக கூட்டணிக்கு செல்வார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இடையில் அதிமுகவுடன் அன்புமணி நடத்திய பேச்சுவார்த்தையில் முப்பத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை சீட்டு தர அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியானது. இது ஒரு புறம் இருக்க, ஒருங்கிணைந்த பாமகவை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில் அதிமுக, ஏன் திமுகவில் இருக்கும் தலைவர்கள் கூட முயன்று வருகின்றனர்னே சொல்லலாம். அந்த வகையில் நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை எம்பியுமான சி வி சண்முகம் சந்தித்து பேசினார்னே சொல்லலாம். தனது சகோதரரின் மகன் திருமண விழாவிற்கு அழைப்பு விடுக்க சென்றதாக சொல்லப்பட்டாலும் அரசியல் குறித்து அவர்கள் சந்திப்பில் பிரதானமாக பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் முடிவின் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ராமதாஸ் விருப்பம் தெரிவித்ததாகவும் தைலாபுரம் அல்லது சென்னையின் ஏதாவது ஒரு இடத்தில் சந்திப்பை நடத்தலாம் என சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. சந்திப்புக்கு நிச்சயம் ஏற்பாடு செய்கிறேன் என சண்முகம் சொல்லிவிட்டு வந்தாராம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு சி வி சண்முகத்தின் பேச்சுவார்த்தை தான் முக்கிய காரணம்.
பின்னரும் ராமதாசுடன் மிகுந்த நெருக்கம் காட்டினார் சண்முகம். மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமையாவிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஒருங்கிணைந்த பாமகவை உருவாக்கி அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பை ஏற்று இருக்கிறார் சண்முகம் என்கின்றனர் அதிமுகவினர். அதற்கு தற்போது பலனும் கிடைத்துள்ளது என்கின்றனர். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.